கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? நூற்றி முப்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினான்காம் வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் நியாயத்தை விசாரித்து தம்முடைய ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுவார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த இடத்தில் பரிதாபப்படுவார் என்ற வார்த்தை குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் அநேக ஆங்கில மொழியாக்கங்களை வாசிப்பீர்கள் என்றால் அவர் தம் தம்முடைய ஊழியக்காரர்களுக்கு இறங்குவார் என்று மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில மொழியாக்கங்கள் அவர் தம்முடைய ஊழியக்காரர் மேல் அக்கறையுள்ளவராய் இருப்பார், அவர்களுடைய ஆறுதலுக்காக அவர் அநேக காரியங்களை செய்வார், அவர்களை தேறுதல் அடைய செய்ய அவர் அநேக காரியங்களை செய்வார் என்று மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவருக்காக ஓடிக்கொண்டிருக்கிற உங்கள் மேல் அவர் அக்கறை அற்றவராய் அல்ல, மிகவும் அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் நடக்காத போது, நான் ஆண்டவருக்காக இவ்வளவு காரியத்தை செய்கிறேனே, ஊழியம் செய்கிறேன், மற்றவர்களுக்காக செபிக்கிறேன், என்னால் முடிந்தவரை எப்படி எப்படியோ ஆண்டவருக்கு ஊழியம் செய்து கொண்டு வருகிறேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் இல்லையே, நான் எதிர்பார்த்தது நடக்கவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஒருவேளை நீ யோசித்துக் கொண்டிருக்கலாம், என் பட்சத்தில் இருப்பதற்கு ஒருவரும் இல்லையே, என் பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை எடுத்துரைக்க ஒருவரும் இல்லையே, நான் இவ்வளவு நாட்களாய் இந்த குறிப்பிட்ட காரியத்திற்காக போராடி கொண்டிருக்கிறேன், இதில் ஒரு நியாயம் கிடைக்காதா என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னுடைய நியாயத்தை விசாரிப்பேன் என்று. அது மாத்திரமல்ல, அதோடு அவர் நின்று விடவில்லை, அவர் உங்கள் மேல் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறார். யார் யாரெல்லாம் அவருக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, என்னால் முடிந்தவரை நான் ஆண்டவருக்காக எதையாகிலும் செய்ய வேண்டும் என்று நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவருக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, ஜெபித்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, உன்னை ஆண்டவர் மறக்கவே இல்லை. உன்மேல் அவர் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறார். உனக்கான நன்மைகளை கொடுக்கும்படியாய் அவர் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறார். உனக்கான காரியங்களை அழகாய் செய்து முடிக்கும்படியாய் அவர் உன்மேல் மிகவும் அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். இந்த உலகம் உன்னை மறந்துடலாம். நீ ஊழியம் செய்து ஆத்துமாக்களை அறுவடை செய்ததை சுற்றி இருக்கிறவர்கள் மறந்திருக்கலாம். உன்னிடத்தில் நன்மையை பெற்றுக்கொண்டவர்கள் மறந்திருக்கலாம். ஆனால் நான் அதை மறப்பதில்லை. நான் உனக்கு இறங்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரம் அல்ல, நான் உன்மேல் அக்கறையுள்ளவராயிருக்கிறேன். உனக்கான காரியங்களை செய்யும்படியாய் நான் ஒவ்வொன்றையும் பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். ஒருவேளை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில காரியங்கள் தாமதமாகலாம், ஆனால் அதெல்லாம் உன்மேலுள்ள அக்கறையினால்தான். உனக்கு சிறப்பானதை செய்யும்படியாகத்தான் நான் சில காரியங்களை நேரம் எடுத்து செய்து கொண்டிருக்கிறேன். அதை என்னால் செய்ய முடியாமல் அல்ல, உனக்கானதை சிறப்பாய் செய்ய வேண்டும் என்பதற்காக மாத்திரமே நான் அப்படி பொறுமையாய் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்கிறேன் அன்பு மகனே, என் அன்பு மகளே, எனக்காக பரிதாபப்பட ஒருவரும் இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ? என் மேல் அக்கறை காண்பிக்க ஒருவரும் இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ? எல்லாவற்றையும் படைத்தவர் உன்மேல் மிகவும் அக்கறை உள்ளவராயிருக்கிறார். நீ வேண்டும் என்று நினைத்தவர்கள் உன்னை மறந்து போகலாம். ஆனால் உன்மேல் அக்கறையாய் இருக்கிற ஒருவர் இருக்கிறார். அவர் ஒரு நாளும் ஒரு போதும் உன்னை மறந்து போவதே இல்லை. கர்த்தர் தாமே உன்னோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.